வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற உண்ணாமலை காலேஜு, அது பக்கத்தில் உள்ள ஃப்ளாட்டில் தான் நம்ம நிற்கிறோம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த நகரோட பேர் வந்து ஓம் நகர். ஓம் நகரில் ரெண்டு பிளாட் இருக்குது. ரெண்டு கார்னர் சைட்டு. இந்த ரெண்டு பிளாட் சேர்ந்து வாங்கினா மூணு சைடு ரோடு நம்மளுக்கு கிடைக்கும். பிளாட் நம்பர் முப்பது, முப்பத்தி ஒன்று. ரெண்டு சைடில் இருபத்தி மூணு அடி ரோடு, ஒரு சைடில் வந்து காலேஜுக்கு போகிற ரோடு வந்து முப்பது அடி ரோடு கிடைக்கும். இதில் டோட்டலாக வந்து எத்தனை சென்ட் இருக்குன்னா ஒவ்வொரு பிளாட்டும் நாலு சென்ட்டு, ரெண்டு சேர்ந்து எட்டு சென்ட்டு. இதில் சுற்றி வீடுகளாக இருக்குது.